தமிழில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடத்தினா கண்டிப்பாக கவிதையும் இருக்கும். அதை நிறைவு செய்ய தான் இங்கே இருக்க Don Bosco primary school teachers வந்து வந்திருக்காங்க Broadwayலேருந்து.
சிலுவையில் ஓர் சிவப்பு புறா. என்ன செய்வது, இங்கே அர்த்தங்களை விட அர்த்தப்பட்டப்பட்டவைதான் அதிகமாய் விலை போகின்றன.
இரவல் கண்ணீரை கண்களுக்கு வழங்கி மர சிலுவை முன் மண்டியிட்டு கிடக்கும் மத கூட்டம் மதிப்பிழந்த மதிப்பீடுகளை மனசுக்குள் உயிர்ப்பித்து கொண்டு.
எனக்கு பிடித்த நூல்கள் புனித நூல்கள். கடவுளர்களையும் பிடிக்கும். அதற்கு பிறகு பிடிப்பதெல்லாம் மத சாயம் வடியாத மனித முகங்கள்தான்.
சிலுவையில் இரண்டு கரம் விரித்த இயேசு சிலுவை நிழலில் இரு கரத்தையும் இருக்க கட்டி மனசை விரிக்க மறுக்கும் மத கூட்டம்.
வலக்கரம் செய்வது இடக்கரம் அறிய வேண்டாம். ஜெபிக்கும்போது தனிமை போதும். விளக்கை கொளுத்தி மரக்காலுக்குள் மறைக்காதீர்கள். இவையெல்லாம் இன்னும் விவிலியத்தின் வார்த்தைகளில் மட்டும்தான் வாழ்க்கைக்கு வரவில்லை.
கழுத்து சங்கிலியில் தங்க சிலுவை சுமப்பவர்களுக்கு மரச்சிலுவையின் பாரம் புரிவதில்லை.
மத விற்பனர்கள் புனித நூல்களை படிப்பதை விட விற்பதையே அதிகம் விரும்புகின்றார்கள்.
ஆன்மீகவாதிகளோ ஆயிரம் பேருக்கு தெரிவித்துதான் ஆறு பேருக்கு அன்னதானம் செய்கின்றார்கள்.
பாவம் பரமன் இன்னும் சிலுவையில் பாவிகளை மன்னிக்க சொல்லி தொடர்ந்து மனு செய்கிறார். மதமோ பாவிகளை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது.
மனிதமும் மன்னிப்பும் ஆலயத்துள் பெறப்பட்டு ஆலயத்துக்குள் விவாதிக்கப்பட்டு ஆலயத்துக்குள்ளே விட்டு செல்லப்படுகிறது.
காய்கள் கனியாகும் என்னும் நம்பிக்கையில் சிலுவை மட்டும் இன்னும் காயவில்லை.
கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும். இன்னும் சிலுவை கதறிக்கொண்டிருக்கிறது காதுகளை கழற்றிவிட்ட மனிதர்களை பார்த்து.
கேட்க செவியுள்ளவன் கேட்கட்டும். இன்னும் சிலுவை கதறிக்கொண்டிருக்கிறது காதுகளை கழட்டவிட்ட மனிதர்களை பார்த்து. நன்றி.
நன்றி. ஆனால் நாமோ சிலுவை கொண்டாட்டத்தில் மிக சிறப்பாக பங்கெடுத்து கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.